வருது பார்த்தீங்கன்னா வந்து
எனக்கு group2 prelims படிக்கும்போது இந்த புரிதல் வந்தது. ஏன்னா ஸ்டார்டிங்கில் நான் படிச்சுட்டு என்னோட இன்ஸ்டியூட் டெஸ்ட் சீரீஸே எடுக்கும்போது எனக்கு வந்து மார்க் வரல. ஏன்னா நான் இன்டெப்த்தாக ஸ்கூல் புக் படிக்கல. ஸ்கூல் புக்கவா நம்ம படித்து நம்ம மார்க் எடுத்துட முடியுமா ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமில் நினச்சிட்டு நான் வந்து நெட் சோர்ஸ் படிக்க ஆரம்பித்தேன். ஸோ அது எனக்கு ஹெல்ப்ஃபுல்லே பண்ணல. நிறையா பேருக்கு அவங்களோட நம்ம டிகிரி முடிச்சிருக்கோமே ஸ்கூல் புக்லேருந்தா வரும் அப்படின்ற ஒன்றும் அறியாமை, கொஷின் பேப்பர் எடுத்து பார்க்கறது இல்லை. நம்பிக்கை வராததுக்கு முன்னாடி நான் வந்து ஸ்கூல் புக்ஸ் எல்லாரும் படிக்க சொல்கிறாங்க, ஸோ படிப்போம் அப்படின்னு நான் படித்தேன். ஆனால் ஒன்ஸ் வந்து எனக்கு எப்போ ஸ்கூல் புக் படிச்சுட்டு நம்மளால் கொஷின் பேப்பரை வந்து இவ்வளோ தூரம் கிளியர் பண்ண முடியுதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம்
ஆரம்பிக்கிறீங்க ஆரம்பத்தில்?
நான் ஆரம்பத்தில் ஆரம்பித்தது வந்து சிக்ஸ்த்துலேருந்து ஆரம்பித்தேன். எனக்கு வந்து ஹிஸ்ட்ரி வந்து
ஏன் சிக்ஸ்த்துலேருந்து ஆரம்பிக்கிறீங்க மேடம்?
பேசிக் ஃபவுண்டேஷன் அப்போ தான் சார், அப்போ தான் நமக்கு வந்து நாலேஜ் வைடாக கிடைக்க ஆரம்பிக்குது.
இப்போ இருக்கிற Tnpsc ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி புதுசாக அப்டேஷன் ஆகி வந்திருக்கு. பேராசிரியர் க. வெங்கடேசன் அவர்களுடைய இந்த தமிழ்நாடு நவீன காலம் தற்காலம் இந்த இரண்டு புத்தகம் 700 ரூபாய். இதை வாங்குறவங்களுக்கு இந்த திருக்குறள் கட்டுரை முழுவதும் இலவசமாக தராங்க. 300 ரூபாய் மதிப்புள்ளது. வர்த்தமானன் பதிப்பகம் மிக மிக மலிவான விலையில தான் போடுவாங்க. கொரியர் சார்ஜ் இலவசம்.
யூத் பேப்பரின் இனிய வணக்கம்.
youthpaper நேயர்களுக்கு வணக்கம். நான் திவ்யா. இப்போ நடந்து முடிந்த group1 தேர்வில் ரேங்க் 50 எடுத்து deputy superintendent of police select பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு என்னோட ப்ரிப்பரேஷனில் ஸ்கூல் புக்ஸ்ன்னு நான் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்குள்ளே ஒரு லெத்தார்ஜிக்கான ஒரு தாட் தான் இருந்துச்சு. 2 டிகிரி முடிச்சுட்டு வந்திருக்கோம், ஸோ ஒரு 6th to 12th school book படிக்கிறது ஒரு பெரிய கஷ்டமா, ஒரு நாளைக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் முடிச்சிடலாம், ஒரு மாதத்துல சிலபஸ் முடிச்சிடலான்ற தாட்டில் தான் நான் ஃபஸ்ட்டு படிக்க ஆரம்பித்தேன். பட் அதுக்கப்புறம் நான் வந்து படிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் ஸ்கூல் புக் நாலேஜோட டெப்த் வந்து எனக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா நம்ம வந்து ஒரு டிகிரி ஸ்பெசிஃபிக்காக படிச்சுட்டு திரும்ப வந்து ஹிஸ்ட்ரியை நம்ம வந்து ஆல்மோஸ்ட் ஜீரோலேருந்து ஆரம்பிக்கும் போது நம்ம எல்லாமே திரும்ப ரிசர்ச் பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த லெத்தார்ஜிக் மாறி ஸ்கூல் புக்கோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, அதே மாதிரி ஒரு ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் கிளியர் பண்ணி பார்க்கும்போது நம்மளால் இவ்வளோ கொஷின்ஸ் கிளியர் பண்ண முடியுது. அப்போ ஸ்கூல் புக்கோட நாலேஜ் என்னன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் நான் ப்ரிலிம்ஸ்க்கு வந்து வேறு அவுட் சைட் சோர்ஸே போகாமல் ஸ்கூல் புக்ஸே ப்ரிசைஸாக யூஸ் பண்ணி ரிப்பீட்டட் ரிவிஷன் பண்ணேன்.
ஸ்கூல் புக்கை மேடம் எங்கேருந்து நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க ஆரம்பத்தில்?
நான் ஆரம்பத்தில் ஆரம்பித்தது வந்து சிக்ஸ்த்துலேருந்து ஆரம்பித்தேன். எனக்கு வந்து ஹிஸ்ட்ரி வந்து ஒரு டச் விட்டுருச்சோ நமக்கு தெரியலையோ அப்படின்ற ஒரு டவுட் இருந்தது. அதனால் நான் ஹிஸ்ட்ரியிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். இன்னொன்று வந்து படிக்க படிக்க இந்தியன் பாலிட்டி வந்து எனக்குள்ளே ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் கொண்டு வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்தியன் பாலிட்டியும் ஹிஸ்ட்ரியும் நான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிக்க ஆரம்பித்தேன். அப்படி தான் நான் என்னோட ஸ்கூல் புக் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் சயின்ஸ் என்னோட சப்ஜெக்ட்ன்றனால நான் பெருசாக அதில் எந்த ஒரு டஃப்னஸும் ஃபேஸ் பண்ணல. இன்னொன்று வந்து சயின்ஸை எல்லாரும் வந்து ஒமிட் பண்ணிடுவாங்க, அதையே நான் வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கணும்னு நினச்சேன். ஸோ அவங்க சயின்ஸில் விடுற மார்க்கை நான் ஸ்கோர் பண்ணணும்னு நினச்சேன். அதனால சயின்ஸை வந்து ஹேண்ட் இன் ஹேண்ட் படிச்சுட்டே இருந்தேன்.
ஏன் சிக்ஸ்த்துலேருந்து ஆரம்பிக்கிறீங்க மேடம்?
பேசிக் ஃபவுண்டேஷன் அப்போ தான் சார், அப்போ தான் நமக்கு வந்து நாலேஜ் வைடாக கிடைக்க ஆரம்பிக்குது. ஏன்னா ஒரு ஸ்பெசிஃபிக்கான டிகிரியில் ஒரு 5 வருஷம் ட்ராவல் பண்ணிட்டு ஒரு 12th polity எடுத்து படிக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதே 6th define nation, what is government, what is சிவிக்ஸ்ன்னு படித்து வரும்போது எனக்கு 12th வந்து இன்னும் பெட்டராக எனக்கு வந்து புரிஞ்சிச்சு. அதை வச்சு என்னால் ஆப்ஷன்ஸை வந்து எலிமினேட் பண்ண முடிஞ்சுச்சு. அதே போல் இன்னொன்று நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, ஒன்ஸ் நம்ம வந்து 6th 12th cover பண்ண உடனே என்ன பண்ணுவோம்னா 6th புக்குக்கு வந்து திரும்ப வரமாட்டோம். 11th 12th 10th 11th 12th மட்டும் ரிப்பீட்டட் ரிவிஷன் பண்ணுவோம். பட் ஆனால் இதில் நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, 6th திரும்ப நம்ம ரிவைஸ் பண்ணும்போது நமக்கு வந்து அதுலேருந்து கொஷின் வருதா வரலையா, அது வந்து அப்பார்ட் ஃப்ரம் the topic, அதுலேருந்து நமக்கு படிக்கும்போது என்ன ஆகுதுன்னா ஆப்ஷன்ஸை எலிமினேட் பண்ணுறதுக்கான ஒரு சாய்ஸ் வந்து நமக்கு கிடைக்குது. இது வந்து ஆக்சுவலாக அந்த கொஷின் 6th புக்கில் தான் இருக்குது. 6th புக்கில் இருக்கிறதெல்லாம் வருமா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பட் 6th புக்கில் இருக்கிறது வருது, அது நமக்கு தெரியாமல் இருக்குன்றதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். உண்மை தெரியும் போது இன்னும் கொஞ்சம் நமக்கு மோட்டிவேட் ஆகுது. ஓகே, நமக்கு தெரியாதது இன்னும் நிறைய இருக்கு, அதை எப்படி தெரிஞ்சுக்கலான்ற வேஸை வந்து நம்ம தேட ஆரம்பித்தேன் நான். இவ்வளோ இருக்கு தெரியாதது, 6th standard portions தான் சொல்கிறோம், அது நமக்கு தெரியல அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் இன்னும் கொஞ்சம் சிவியராக ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன். இன்னும் வாஸ்டாக டாபிக்ஸ் எல்லாம் எடுத்து நோட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சேன். நம்பிக்கை வராததுக்கு முன்னாடி நான் வந்து ஸ்கூல் புக்ஸ் எல்லாரும் படிக்க சொல்கிறாங்க, ஸோ படிப்போம் அப்படின்னு நான் படித்தேன். ஆனால் ஒன்ஸ் வந்து எனக்கு எப்போ ஸ்கூல் புக் படிச்சுட்டு நம்மளால் கொஷின் பேப்பரை வந்து இவ்வளோ தூரம் கிளியர் பண்ண முடியுதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கையில் ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஹைலைட்டர் எடுத்தேன். எடுத்து ஸ்கூல் புக்கில் அடுத்து நான் அந்த புக்கை படிக்கும்போது நான் ஹைலைட் பண்ண பாயிண்ட்ஸை மட்டும் படித்தா போதுன்ற அளவுக்கு நான் வந்து ஹைலைட் பண்ணி வச்சு என்னோட புக்கு ஃபுல்லாக வந்து ஹைலைட்டர் தான் இருக்கும். நான் ஃபஸ்ட் ரிவிஷன் பண்ணும்போது தான் ஃபுல்லாக படிப்பேன். செகண்ட் ரிவிஷன் பண்ணும்போது எல்லாம் அந்த ஹைலைட்டட் பாயிண்ட்ஸ் மட்டும் தான் படிப்பேன். அது வந்து எனக்கு இன்னும் ப்ரிசைஸ் ஆக்குச்சு டைம். ப்ரிலிம்ஸ்க்கு போதுமானதாக இருந்தது. ப்ரிலிம்ஸ்க்கு நான் சொல்லுவேன் ஸ்கூல் புக்ஸ் இனாஃப், என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் அப்படி தான் நான் ஃபீல் பண்ணேன். மெயின்ஸுக்கு இது ஒரு ஃபண்டமெண்டலாக இருந்தது. அதுக்கு மேலே நம்ம ப்ரஷ்அப் பண்ண வேண்டியது இருந்தது. பட் வந்து ஒரு அஸ்திவாரம் வந்து ஸ்கூல் புக்கில் தான் எனக்கு கிடச்சிச்சு. நிறைய பேருக்கு அவங்களோட நம்ம டிகிரி முடிச்சிருக்கோமே ஸ்கூல் புக்லேருந்தா வரும் அப்படின்ற ஒன்றும் அறியாமை, கொஷின் பேப்பர் எடுத்து பார்க்கறது இல்லை. ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எடுத்து பார்த்தா தான் தெரியும் அது எங்கேருந்து ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு, கொஷின் எங்கேருந்து ரிஃப்ளெக்ட் ஆயிருக்குன்னு. ஒன்ஸ் அந்த கொஷின் ஸ்கூல் புக்லேருந்து ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னு தெரிஞ்சால் அதை படிக்க ஆரம்பிக்கணும். அந்த அறியாமை தான் நான் காரணமாக நினைக்கிறேன். இப்போ நம்ம கணக்குப்படி எடுத்து பார்த்தோம்னா 6th 12th வரைக்கும் ஒரு 20 புக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. 20 புக்கையும் ஃப்ரண்ட் கவர்லேருந்து பேக் கவர் வரைக்கும் படிக்கணும், எல்லாத்தையும் மண்டையில் ஏற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து சக்ஸஸ் ஆகுறது இல்லை. அதே போல் ஒன்ஸ் 6th 12th வரைக்கும் ஒரு தடவை படிச்சு முடிச்சிட்டோம்னா ஃபினிஷ், நம்ம கிளியர் பண்ணிடலாம்னு நினைக்கிறவங்களும் சக்ஸஸ் ஆகுறது இல்லை. இங்கே எங்கே சக்ஸஸ் ஆகுறாங்கன்னா சிலபஸ் லெஃப்ட் ஹேண்டில் வச்சுட்டு ரைட் ஹேண்டில் புக்கை வச்சுட்டு இது இந்த சிலபஸில் இது இருக்குது, இன்னொரு பக்கம் கொஷின் பேப்பரை வச்சுட்டு இந்த கொஷின் பேப்பர் இங்கேருந்து ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்றதை அனலைஸ் பண்ணி படிக்கிறவங்க சக்ஸஸ் ஆகுறாங்க. இன்னொன்று, ஒரு வாட்டி படிக்கிறவங்களை விட ரிவைஸ் பண்ணி ரிப்பீட்டடாக அந்த படித்த கண்டென்ட்டே ஒரு 4 வாட்டி படித்தவங்க சக்ஸஸ் ஆகுறாங்க. ஏன்னா வாஸ்ட் கண்டென்ட்டை டம்ப் பண்ணும்போது நம்மளால ஒரு 4 ஆப்ஷன்லேருந்து ஒன்றை பிக் பண்ண முடியாது. இதே நம்ம வந்து ரிப்பீட்டடாக நம்ம ரிவிஷன் பண்ணோம்னா 4 ஆப்ஷன்லேருந்து ஒன்று நம்மளால ஈஸியாக பிக் பண்ண முடியும், 3 ஆப்ஷனை எலிமினேட்டும் பண்ண முடியும்.
உங்களுக்கு எப்போ மேடம் இந்த புரியல வருது பார்த்தீங்கன்னா வந்து.
எனக்கு group 2 prelims படிக்கும்போது இந்த புரிதல் வந்தது. ஏன்னா ஸ்டார்டிங்கில் நான் படிச்சுட்டு என்னோட இன்ஸ்டியூட் டெஸ்ட் சீரீஸே எடுக்கும்போது எனக்கு வந்து மார்க் வரல. ஏன்னா நான் இன்டெப்த்தாக ஸ்கூல் புக் படிக்கல. ஸ்கூல் புக்கவா நம்ம படித்து நம்ம மார்க் எடுத்துட முடியுமா ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமில் நினச்சிட்டு நான் வந்து நெட் சோர்ஸ் படிக்க ஆரம்பித்தேன். ஸோ அது எனக்கு ஹெல்ப்ஃபுல்லே பண்ணல. பட் வந்து இன்ஸ்டியூட்டில் நான் எனக்கு எப்போ மார்க் பூஸ்டப் ஆச்சு அப்படின்னா, ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு டெஸ்ட் எழுதும் போது தான் எனக்கு வந்து மார்க் பூஸ்டப் ஆச்சு. ஸோ அப்போ இருந்து நான் அந்த அவுட் சைட் சோர்ஸை வந்து டோட்டலி கட் பண்ணிட்டு school books read, revise, repeat இதுதான் நான் பண்ணேன்.
இதில் ஏன் மேடம் ரிப்பீட்டை வந்து இவ்வளோ இன்சிஸ்ட் பண்ணுறீங்க?
எனக்கு பர்சனலாக வந்து அதுதான் என்னோட சக்ஸஸ்க்கு ஒரு பெரிய ஊண்டுகோலாக இருந்துச்சுன்னே நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாருமே படிச்சிடுறோம், பட் ஆனால் அங்கே போயிட்டு ரெண்டு ஆப்ஷனில் ரெண்டுமே கரெக்டாக இருக்கிற மாதிரி தோணுது. அங்கே வந்து 50% பேர் வெளியில் போயிடுறாங்க தப்பான ஆப்ஷன் எடுத்து. ஆனால் யார் ரிப்பீட்டடாக படிக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த கன்ஃபியூஷனே இருக்கிறது இல்லை. ஓகே, நாளை இதுதான் வரும், நான் எனக்கு ஞாபகம் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து போடுறோம். இல்லாட்டி 3 ஆப்ஷனில் இல்லை இது வராதுன்றதையாவது நம்மளால் பண்ண முடியுது. ஒன்ஸ் படிக்கிறவங்களுக்கு வந்து கன்ஃபியூஷன் அதிகமாக இருக்குது, ரிப்பீட்டடாக ரிவைஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து ப்ரிசைஸாக இதுதான்றது தெரியுது.
இந்த புரிதல் உங்களுக்கு எப்போ மேடம் வருது?
எனக்கு வந்து என்னுடைய மோஸ்ட் ஆஃப் the புரிதல் வந்து குரூப் 2ல தான் எனக்கு வந்து கிடைச்சிது. ஏன்னா எனக்கு குரூப் 2ல வந்து எல்லாரும் டைம் டிலே ஆச்சு, ரிசல்ட் டிலே ஆச்சுன்னு எல்லாமே கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. பட் ஆனால் எனக்கு அதுதான் பாசிட்டிவாக இருந்தது. ஏன்னா ப்ரிலிம்ஸ் டு மெயின்ஸ் ஒரு 8 மாதமும் மெயின்ஸ் டு இன்டர்வியூ ஒரு வருஷமும் இருந்த கேப்பில் என்ன நானே நல்லா வந்து அனலைஸ் பண்ணிக்கிட்டேன். அதாவது ஒரு மரத்தை வந்து வெட்டணும்னா 10 நிமிஷம் கொடுத்தா 7 நிமிஷம் அந்த ஆயுதத்தை தான் கூர்மை ஆக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எனக்கு group 1 ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஷார்பன் பண்ணுற டைம் தான் group 2. ஸோ அந்த group 2 படிக்கும் போதே எனக்கு முக்கால்வாசியான புரிதல் வந்து ப்ரிலிம்ஸ்க்கும் சரி மெயின்ஸ்க்கும் சரி கிடச்சிச்சு. நான் அதை அப்ளை பண்ணி தான் இந்த ஷார்ட் டைம் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல group 1 கிளியர் பண்ணேன்.
பேராசிரியர் கா வெங்கடேசன் ஐயா TNPSC மாணவர் அனைவருக்கும் அது அவர் நல்லா தெரியும். ஏன் இந்த நேரத்தில் இதை நீங்கள் ரிவ்யூ பண்ணுறீங்க அப்படின்னு கூட கேட்கலாம். ஏன்னா இப்போ இருக்கிற TNPSC ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி புதுசாக அப்டேஷன் ஆகி வந்திருக்கு. நிறைய தகவல்கள் கூடுதலாக உள்ளே சேர்த்துருக்கோங்க. அதனால் ஸோ இது இப்போது கண்டிப்பாக என்னது, நீங்கள் மற்ற முன்னாடி இருந்த புத்தகம் விட இப்போ இருக்கிற புத்தகம் இப்போ அப்டேஷன் ஆகி வந்திருக்குன்ற தகவல்களை தேர்வராகிய உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக தான் இந்த ரிவ்யூவை நாங்கள் போடுறோம். வர்த்தமானன் பதிப்பகம் மிக மிக மலிவான விலையில தான் போடுவாங்க. பேராசிரியர் கா வெங்கடேசன் அவர்களுடைய இந்த தமிழ்நாடு நவீன காலம் தற்காலம் இந்த இரண்டு புத்தகம் 700 ரூபாய். இதை வாங்குறவங்களுக்கு இந்த திருக்குறள் கட்டுரை முழுவதும் இலவசமாக தராங்க. 300 ரூபாய் மதிப்புள்ளது. நீங்கள் அஞ்சல் வழியாக பெறணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு புத்தகத்தோட பேர் ப்ளஸ் உங்களுடைய முகவரி அனுப்புனா போதும். கொரியர் சார்ஜ் இலவசம்.